ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முதல்வரிடம் ஆய்வறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காரு. முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இது என்ன அப்படிங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. அதாவது ஆய்வு திட்டத்தின் விரிவான அறிக்கையை வந்து பார்த்திங்கன்னா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் வழங்கினார் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அதாவது 2022 அக்டோபர் 10ஆம் தேதி 234/77 அப்படிங்கிற ஆய்வு பயணத்தை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் அமைந்துள்ள லேடி வில்லிங்டன் அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கினார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். 2 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு முழுவதும் பயணித்து அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் துறைசார் ஆய்வுகளை மேற்கொண்டார். குழந்தைகள் தினமான 2024 நவம்பர் 14 அன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கொளத்தூர் தொகுதியில் அமைந்துள்ள GKM colony அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் திட்டத்தின் கடைசி ஆய்வை மேற்கொண்டார். இந்த கள ஆய்வின் அறிக்கையை டிஜிட்டல் வடிவில் உருவாக்க எண்ணி ஒருமைக்கண் என்னும் செயலியையும் உருவாக்கினார். இந்த டிஜிட்டல் வடிவிலான ஆய்வறிக்கையை பெற்றோர்களை கொண்டாடுவோம் 7வது மண்டல மாநாட்டில் கலந்து கொண்ட பெற்றோர்கள் ஆசிரியர்கள் முன்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கியிருக்காரு. மெயினாக அந்த ஆய்வறிக்கையில் அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பற்றாக்குறை, கட்டிடங்கள் பண்ண வேண்டிய எது எதெல்லாம் குறைபாடு இருக்குது, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற முதன்மையான அறிக்கைகள் அதில் அமைஞ்சிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் நம்ம ஆல்ரெடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம். 110வது விதியின் கீழ் ஆசிரியர்களுக்கு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும். அதாவது பட்ஜெட்டில் நிறைய புறக்கணிப்புகள் நடந்துருச்சு, சரியான ஆசிரியர்களுக்கு தேவையான எந்த ஒரு அறிவிப்பும் பட்ஜெட்டில் இல்லை அப்படிங்கிறத IAS அதிகாரிகள் முதல்வருக்கு சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற தகவலும் நியூஸ் பேப்பரில் சொல்லியிருந்தாங்க. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த அறிக்கைக்கு பிறகு 110வது விதியின் கீழ் முக்கிய அறிவிப்புகள் சட்டமன்றத்தில் ஆசிரியர்களுக்கு சாதகமாக வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா தேர்தலுக்குள்ளாகவே ஆசிரியர்களோட கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றும் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி 110வது விதியின் கீழ் இனி ஒவ்வொரு அறிவிப்புகளாக ஆசிரியருக்கு சாதகமாக வரப்போகுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸும் வந்து பார்த்தோன்னா நம்ம செய்தித்தாளில் பார்த்தோம். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஆசிரியர்களுக்கு சாதகமான முக்கிய அறிவிப்புகள் இனிமேல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.